குந்தி தேவி யுதிஷ்டிரனை பெற்றெடுத்தாள் என்னும் செய்தி காந்தாரியை அடைகிறது. வியாசமுனிவர் அவளுக்கு ஏற்கனவே நீ 100 புதல்வர்களை பெறுவாய் என்று வாக்குரைத்திருந்தார். ஆனால் ஈராண்டுகள் கருவை சுமந்து சொல்லொணா வேதனையை அனுபவித்திருந்தாள் காந்தாரி. அவள் வயிற்றில் இருந்த சிசுவோ வெளிவர மறுத்தது. பொறுமையின் எல்லை மீறி வெகுண்டெழுந்த காந்தாரி தன் பணிப்பெண்ணை அழைக்கிறாள். இரும்பு உலக்கையால் என் வயிற்றை ஓயாது அடி, என் பிள்ளை வெளியேறும் வரை ஓயாதே என்று கட்டளையிடுகிறாள். அன்னையின் அறியாத இந்த செய்கையால் பெரும் விபரீதம் நேருகிறது. குருதி தோய்ந்த சதை குவியல் ஒன்று வெளிப்படுகிறது. தாய்மையின் கனவு நொறுங்கியதை எண்ணி காந்தாரி கதறி அழுகிறாள். மீண்டும் வியாசமுனிவரின் திருவடிகளை சரணடைகிறாள். அனைத்தையும் அறிந்த அந்த ஞானி காந்தாரியை நோக்கி சாந்தமாக, வருந்தாதே பெண்ணே, இந்த சதை குவியலை 100 சின்ன துண்டுகளாக மாற்றி ஒவ்வொரு துண்டையும் தனித்தனி மண்பாண்டங்களில் இட்டு நெய்யும் மற்ற சில மூலிகைகளையும் நிறைத்து கலசங்களில் பத்திரப்படுத்து. குந்தியும் கருத்துடன் செய்யவே காலம் கனிகிறது. அந்த பானையிலிருந்து முதன் முதலாக துரியோதனன் தோன்றுகிறான். பின்னர் துச்சாதனன் எழுகிறான். இப்படியாக 98 வீர மைந்தர்கள் வரிசையாக பிறந்து வந்தனர். அது மட்டுமல்ல, காந்தாரி ஒரு திருமகளையும் பெற்றெடுத்தாள். அவளே துசலை. இதுதான் கௌரவர்களின் வினோதமான விதியின் விளையாட்டு நிகழ்த்திய அந்த பிறப்பின் விந்தை மிகு கதை. மகாபாரத சீரிஸோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.